நண்பர்களே, மிகப்பெரிய அதிர்ச்சி காட்சி காத்திருக்கு. முதல் முறையாக சிசிடிவியில் பேய்கள் நடமாட்டத்தை கண்காணிச்சிருக்காங்க. நம்ம கிருஷ்ணகிரி அடுத்து அகரம் போச்சப்பள்ளியில் அந்த இடத்துல சில மர்மமான நடமாட்டம் இருப்பதா அவங்களுக்கு தோணியிருக்கு. அதனால சிசிடிவி வச்சு அதை கண்காணிக்கும் போது இந்த அதிர்ச்சி காட்சி
இரவில் தெரிந்த மர்ம உருவம் சிசிடிவியில்.
துரைசாமி கொட்டாயிலேருந்து வரதராஜன் பேசுகிறேன் சார்.
வெளியே வந்திருக்கு.
இந்த பாத்ரூமில் ஏதோ அந்யோன்யமாக இருக்கிற மாதிரி தெரியுது. நாங்களும் ஃபஸ்ட்டு நம்பலை. அப்புறம் புள்ளைங்க மண் வா வாரி போட்டு விளையாடுறாங்கன்னு தான் நினச்சோம். நாங்கள் நேர்லேயே பார்த்து பண்ணது தான் தெரியுது. இந்த வழியில் துரைசாமி கொட்டாயின்ற இடத்துல ஐம்பது வீடு இருக்குது. ஐம்பது வீட்டில் தெருவிளக்கு, ஒரு அடிப்படை வசதி எதுவுமே இல்லை. நீங்கள் எங்களுக்கு ரொம்ப அச்சமாக இருக்குது. நீங்கள் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். எங்களுக்கு அடிப்படை வசதி செ செஞ்சு கொடுக்கணும்.
எப்படி பார்த்தீங்க நீங்கள் அது?
நாங்கள் நைட்டு எழுந்து இன்னும் இன்டர்வலுக்கு வரும்போது குறுக்கா போனதை பார்த்தோம். இங்கே ஒரு சிசி கேமரா இருக்குது, அப்போ சேஃப்டிக்கு சிசி கேமரா. அந்த கேமரா வழியே பார்த்தோம். நேர்லேயும் பார்த்தோம், கேமரா வழியும் பார்த்தோம். இங்கே ஐம்பது குடும்பங்கிறோம். எங்களுக்கு தெருவிளக்கு இன்னும் அடிப்படை வசதியெல்லாம் செஞ்சு கொடுக்கணும்.